பெரிய கருப்பண்ணசுவாமி ஆடுக கருப்பா ஆடுகவே. கருப்பனின் உருவம் கருணையின் வடிவம், நடப்பவை யாவும் அவன் செயலே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, வேகமாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. முண்டாசு கட்டின அழகினிலே, முறுக்கு மீசை துடிப்பினிலே, முறைகாவல் புரியும் சேவகனே முதலில் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. முன்னோர் சொன்ன மந்திரமே போதுமென்றே நினைக்கின்றேன். கட்டிய சலங்கை சலசலக்க கருப்பா வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. பட்டது போதும் பரம்பொருளே, பக்கத்துணையாய் நீ இருக்க. எடுத்த பிரம்பை வைக்கும் முன்னே சொல்லி வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. மல்லிகை ரோஜா அசைந்தாட வாசம் மணக்கும் சந்நிதியில், மங்கள ஓசை ஒலித்திடவே மனம்போல் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. காக்கும் தெய்வம் நீதானே, காலம் கனிந்தது வந்திடுவாய். அதட்டும் குரலில் ஒலிப்பவனே அழகாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. சொல்லி தந்தார் உனை அழைக்க, உடுக்கை அடித்தால் வருவாயாம். எடுத்த சொல்லை முடிக்கும் முன்னே வேகமாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, ஐயா கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. வேகமாய் வருவாய் நான் பாட, வழக்கமாய் நாமும் உறவாட சொல்வேன் அப்போ உன்னிடத்தில் இப்போ வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. காலத்தை என் பக்கம் தந்துவிடு, கலங்காத வாழ்வுதனை நீ அருள. கருணையின் வடிவே திருவுருவே கருப்பா வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. பில்லி சூனியம் பெரும்பகையை வேட்டையாடி அழித்திடவே. வெட்டருவாள் கொண்டு வீரமுடனே வேகமாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. அழகே அமுதே பாடிடுவோம், அலங்காரம் செய்து மகிழ்ந்திடுவோம். ஜவ்வாது வாசம் தூக்கிடவே சோராய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. புலித்தலை பெற்று வணங்கிடுவோம், தீராத நோயும் தீர்ந்துவிடும். பிள்ளைகள் வாழ்வு மலர்ந்திடவே பரிமீது வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. எத்தனை ஆலயம் சென்றாலும் முதலில் உன்னை வணங்கிடுவோம். எங்கள் குல தெய்வம் கருப்பையா, எல்லா வளமும் தந்தருள்வாய். ஆடுக கருப்பா ஆடுகவே, அழகாய் வந்து ஆடுகவே. ஆடுக கருப்பா ஆடுகவே, வேகமாய் வந்து ஆடுகவே.